எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ண இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 82 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. அது மாதிரி கிளாட் மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னன்னாங்க, ஸோ Ethiopia வில் வந்து பார்த்திங்கன்னா Marburg வைரஸ் வந்து பரவிட்டுருக்குங்க. டிசம்பர் 3 வரையும் 13 பேருக்கு வைரஸ் உறுதி செய்யப்பட்டது. அந்த 13 பேரில் வந்து பார்த்திங்கன்னா 8 மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உயிர் இழந்திருக்காங்க, டெத் ஆகிட்டாங்க பாசிட்டிவே. ஸோ அதனால் பி அலர்ட், ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அந்த Marburg வைரஸ் காய்ச்சல் ரொம்ப ரொம்ப அதிகமாக பரவி எல்லாருக்கும் வந்துட்டுருக்குங்க. அது எப்படி இருக்குதுன்னா, ஸோ அந்த அம்மம் போட்ட மாதிரி சிம்பல் வருதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வைரஸ் மூலயமா 8 பேர் வந்து உயிர் இழந்திருக்காங்க. டிசம்பர் 3 வரையும் வந்து பார்த்திங்கன்னா 13 பேருக்கு வைரஸ் உறுதி செய்யப்பட்டாங்க. அந்த 13 பேரில் 8 பேர் வந்து உயிர் இழந்திருக்காங்க. அதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். பொது கூட்டங்கள், பொது இடங்கள், பொது நிகழ்ச்சிகள் எங்கே போனாலும் சரி, வியர் மாஸ்க், தயவு செய்து மாஸ்க் வியர் பண்ணி எங்கே வேணாலும் வெளியில் போங்க வாங்க. பட் ஆனால் சேஃப்டியாக இருங்க. பரவிட்டு இருக்குது இந்த வைரஸ்ஸு. ஸோ அந்த பிக்சரை பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி இதாக இருக்குது. இந்த சின்ன சின்னதாக பபுள்ஸ் போட்ட மாதிரி, குட்டி குட்டி கட்டிலாம் வந்த மாதிரி எப்படி இருக்கும், ஒரு அம்மா போட்டால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி வந்து அந்த வைரஸ் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. காய்ச்சல் அதிகமாக வருது, சளி, தலைவலி, தென் வந்து பார்த்திங்கன்னா டிசென்ட்ரி, நான் ஸ்டாப்பாக ஸ்டொமக் பெயின், ஸோ எல்லா பெயினும் சேர்ந்தது தான் அந்த வைரஸ்ன்னு சொல்கிறாங்க. எப்படி சிம்டம்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியல. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, உஷாராக இருங்க மக்களே. இது எச்சரிக்கையான பதிவுன்றதுக்காக தான் நான் share பண்ணுறேன். ஸோ அதர் கண்ட்ரீஸில் நம்ம இந்தியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களும் சேஃப்டியாக இருக்கணும். ஸோ எந்த ஒரு கண்ட்ரியாக இருந்தாலும் உயிர் ரொம்ப முக்கியங்க. அந்த உயிர் வந்து சேஃப்டி பண்ணணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன், சரிங்களா? ஸோ தயவு செய்து இதை மக்களுக்கு share பண்ணி ஒரு விழிப்புணர்வு video ங்க. எல்லோரும் அலர்ட்டாக இருக்கணும். அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சைக்ளோன், ஃப்ளட்ஸு, தென் இந்த வைரஸில் இருந்தெல்லாம் நம்ம தற்காத்து கொண்டுக்கணும்னா வீட்டை விட்டு எங்கேயும் போகாதீங்க. Emergency situation only the working செக்டாரில் உள்ளவங்க மட்டும் வெளியில் போயிட்டு வாங்க. வீட்டுக்குள்ளேயே இருங்க, பொது இடங்களில் போகாதீங்க. எங்கேயுமே மாஸ்க்கு வியர் பண்ணாமல் எந்த இடமும் போகாதீங்க. Please be alert. வேகமாக வந்து பரவிட்டுருக்கு, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதோடு இல்லை, நிறையா வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் மட்டும் இல்லைங்க, சைக்ளோன் ஃபார்ம் ஆகுது, ஃப்ளட்ஸ் வருது, தொடர்ந்து ஹெவி ரெயினாக இருக்குது. எதுலேருந்துலாம் நம்மளை தற்காத்து இந்த உயிரை வந்து பாதுகாத்து வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஒரு உயிரினத்துலேருந்து பாதுகாக்கணும், ஸோ பீப்புள்ஸ்லேருந்து பாதுகாக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு சிம்டம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து பார்த்து நம்ம உயிரை வந்து காக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. சளி மெயினாக வந்து இந்த சளி பிடிக்கிறத வந்து என்ன தான் பண்ணுறதுனே தெரில, சரமாரியாக வருது எல்லாருக்கும். தயவு செய்து அலர்ட்டாக இருங்க ப்ளீஸ். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. சிலர் காய்ஸ்.